ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருநூத்தி அறுபதாம் பாட்டு. இந்த பாட்டினுடைய சந்தங்களும் ரொம்ப அழகான சந்தங்கள் கொண்டது. கூட்டு சந்தங்கள்னு பேர். இதனுடைய அங்கத்தாளத்தினுடைய அட்சரம் வந்து பதினஞ்சு அட்சரம். விதவிதமான சந்தங்கள் கொண்ட அழகான திருப்புகழ். உம் சிகரிகளிடிய நடனவில் கலவி செவ்வி மலர் கடம்பு சிறுவழேன்
சிகரிகளிடிய நடனவில் கலவி செல்வி மலர் கடம்பு சிறுவாழே
திருமுகதமுகதள முளரி திவ்ய கரதிலங்கு பொருசேவல்
திருமுக சமுக சததள முழலி திவ்ய கரத்தினங்கு பொரு சேவல்
அகிலடி பரிய எரிதிரையரு ஐவனவேப்பில் பஞ்சு கணவா
அகிலடி பரிய எரிதிரை அருவி ஐவன வெட்டு பஞ்சு கணவாய்
என்றகிலமும் உணர மொழிதரு மொழியில் நல்லது போற்பதங்கள் பெறலாமோ
என்றகிலமும் உணர மொழிதரு மொழியில் அல்லது பொற்பதங்கள் பெறலாமோ.
நிகரிட அரிய சிவசுத பரம நிர்வச்சன பிரசங்க குருநாத நினைத்திகள் பொதுவ நெறிபடி பழைய நெல்லி மரதமந்த அபிராம
வெகுமுகயன கதிமதிகள் வில்வ முடித்த நம்ப பெருவாழ்வே
விகசித கமல பரிமள கமல வெள்ளிகரதமந்த பெருமாள் என்ற கிரமும் உணர
மொழிதரு மொழியில்
அல்லது போற்பதங்கள் பெறலாமோ. ஓ.
பாடல் எண் நூற்றி முப்பத்தி இரண்டு. சிகரிகள் இடிய வெள்ளிகரம் திருப்புகழ். சிகரிகள் இடிய நடனவில் கலவி செவ்வி மலர் கடம்பு சிறுவாள் வேல். அஷ்டகிரிகளும் பொடிபட நடனம் செய்கின்ற கலவி கலபி மயில், செவ்விதான அன்று அலர்ந்த புதிய கடப்பமலர், சிறுவாள் வேல், திருமுக சமுக சததள முளரி திவ்ய கரத்து இணங்கு பொறு சேவல். திருமுக கூட்டமாம் நூற்றிதழ் தாமரை, தாமரை போன்ற ஆறு திருமுகங்களின் தோற்றம், திவ்யமான திருக்கையில் பொருந்திய போர் செய்யவல்ல கோழி இவைகளை கொண்ட வள்ளியின் கணவனே, அகிலடி பரிய எரிதிரை அருவி ஐவன வெற்பில் வஞ்சி கணவா என்று அகில் மரத்தின் அடியை பறித்து எரியும் திரைவீசும் அருவிகள் பாய்கின்ற ஐவன வெற்பில் மலைநெல் விளையும் வள்ளிமலையிலே வாழ்வுற்ற வஞ்சிக்கொடி போன்ற வள்ளியின் கணவனே என்று அகிலமும் உணர மொழி தரு மொழியின் அல்லது பொற்பதங்கள் பெறலாமோ. உலகெல்லாம் உணரச் சொல்லும் சொற்களால் அல்லது உனது அழகிய திருவடியை பெற முடியுமா? பெற முடியாது என்றபடி. நிகரிட அரிய சிவசுத பரம நிர்வசன பிரசங்க குருநாத. ஒப்பிடுவதற்கு அருமையான சிவத்தின் சேயே பரமனே, அல்லது மேலான அல்லது பரமனிடத்திலே வாக்குக்கு எட்டாததான அல்லது வசனமில்லாததான மௌன பிரசங்கத்தைச் செய்த குருநாதனே, நிறை திகழ் பொதுவர் நெறிபடு பழைய நெல்லிமரத்தமர்ந்த அபிராம. பசுக்கூட்டங்களை விளங்கக் கொண்ட பொதுவர் இடையர்கள் செல்லும் வழியிலே உள்ள பழைய நெல்லிமரத்தின் கீழ் அமர்ந்த அழகனே, வெகுமுக ககன நதிமதி இதழி வில்வ முடித்த நம்பர் பெருவாழ்வே. ஆயிரமுகமாக ஓடும் ஆகாய கங்கையையும் நிலவையும் கொன்றையையும் வில்வத்தையும் சிரசில் சூடியுள்ள நம்பர் பெருமானுடைய பெரும் செல்வமே. விகசித கமல பரிமள கமல வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளே, மலர்ந்த தாமரையொத்த திருவடியை உடைய பெருமாளே, நறுமணமுள்ள தாமரை ஒத்த திருவடியுடைய பெருமாளே, வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளே, அல்லது மலர்ந்த தாமரைகளும் நறுமண தாமரைகளும் உள்ள வெள்ளிகரத்திலே அமர்ந்த பெருமாளே என்றும் கூறலாம். உலகெல்லாம் உணரச் சொல்லும் சொற்களால் அல்லது உனது அழகிய திருவடிகளை பெற முடியுமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.